நல்ல எண்ணங்கள் வெற்றியை உருவாக்கும். அவற்றை வளர்க்க உழையுங்கள். உலகத்தை மாற்றும் முன்னர் உங்கள் மனதை மாற்றுங்கள். அறிவு என்பது நேர்மறை எண்ணங்களின் வெளிப்பாடு. நேர்மறை சிந்தனைகள் உங்கள் மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக்கும். நேர்மறையாக சிந்திப்பது உங்களை வெற்றி நோக்கி அழைக்கும் முதல் படியாகும். வெற்றி உங்களின் செயலின் வழியே வரும். அதற்கு எதையும் தள்ளி போடாதீர்கள். தோல்வி என்பது வெற்றியின் முதல் படி என்பதை உணருங்கள். உங்களை நம்புங்கள், மற்றவர்களும் உங்களை நம்புவார்கள். தன்னம்பிக்கை என்பது உங்களின் ஆற்றலின் வேராகும். வெற்றிக்கு செல்லும் பாதை எளிதாக இருக்காது, ஆனால் அதில் மகிழுங்கள். உங்களின் மனதில் அமைதியை பேணுங்கள். அதுவே சிறந்த கோட்டையாகும். வாழ்க்கை எளிதாகப் போகும்போது கூட உங்கள் மனதின் அமைதியை காப்பாற்றுங்கள். நம்பிக்கையான செயல்களே வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தும். அமைதி என்பது உங்கள் உள்ளம் உறுதியான போதுதான் இருக்கும். உள்ளத்திலுள்ள அமைதி தங்கத்திலிருந்து மேலானது. மகிழ்ச்சியை உங்கள் உள்ளத்திலிருந்து தேடுங்கள், அதுவே நிலையானது. மகிழ்ச்சிக்கு காரணம் உங்கள் எண்ணங்களில்தான் உள்ளது. சில நேரங்களில் சிறிய விஷயங்களிலேயே மகிழ்ச்சியை காணலாம். மகிழ்ச்சி என்பது அதிக பொருளாதாரத்தில் இல்லை, அது மன அமைதியில் உள்ளது. உங்கள் மகிழ்ச்சியை மற்றவர்களால் நிர்ணயிக்க விடாதீர்கள். என எளிமையான வாழ்க்கை வாழ்வதை மேம்படுத்தும். எளிமையான வாழ்க்கை உங்கள் மனதை நிறைவாக மாற்றும். வாழ்க்கையின் பொருள் வெறுமனே பொருள் கூடுதல் அல்ல, மனநிறைவை பெறுவது. எளிமையான வாழ்க்கை உங்கள் உள்ளத்தையும் சுத்தமாக்கும். அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள், அது மேலும் உயர்வதற்கு உதவும். வாழ்க்கையை புதிதாக பார்க்க பழகுங்கள், அதில் புதிய பொருள் இருக்கும். உங்கள் எண்ணங்களை செயல்படுத்துங்கள், அவை உங்கள் கனவுகளை உருவாக்கும். நேர்மறை எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையின் அடித்தளமாக இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் உங்களின் சிந்தனைகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். நல்ல எண்ணங்களுக்கான வாய்ப்புகளை அடையாளம் கண்டிடுங்கள். நேர்மறையாக சிந்திக்கும்போது வாழ்க்கை எளிதாக மாறும். சிந்தனைகளை நேர்மறையாக மாற்றுவதில் மகிழ்ச்சியின் வேர்கள் உள்ளன. வெற்றியை அடைவது உங்களின் கடின உழைப்பின் விளைவாகும். சொல்லாமல் செயல்படுங்கள், செயல்களே உங்களை எடுத்துச் செல்லும். பயமின்றி முன்னேறுங்கள், அதுவே நம்பிக்கையின் அடிப்படையாகும். உங்களின் குறிக்கோளில் கவனம் செலுத்துங்கள். பாதை தானாகத் தெரிய வரும். தோல்விகளை வெற்றிக்கானபடியாக கையாளுங்கள். உங்களை உங்களாகவே நேசிக்கவும், அதுவே மன அமைதியின் முதல் படியாகும். உங்கள் உள்ளத்தில் அமைதியை நிலைநிறுத்துங்கள், அதுவே பெரும் வெற்றியை தரும். நம்பிக்கையான மனதுடன் வாழுங்கள், அது உங்களை முன்னேற்றும். உள்ளத்துக்குள் அமைதியான ஓய்வு அளிக்கவும், அதுவே உங்களை வளமாக்கும். அமைதி என்பது உயர்ந்த தத்துவம். அதனை அடைவதற்காக உழையுங்கள். மகிழ்ச்சியை வெளியில் தேடாதீர்கள், அது உங்களுக்குள் உள்ளது. மகிழ்ச்சிக்கு காரணமாக நீங்கள் இருக்க வேண்டும், பிறர் அல்ல. மகிழ்ச்சியின் மந்திரம் உங்கள் எண்ணங்களில் உள்ளது. வாழ்வில் எளிய விஷயங்களில் மகிழ்ச்சி அடையுங்கள். மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள், அது இருமடங்காக அதிகரிக்கும்.